லைவ் அப்டேட்டு Rayan வந்து Soundharyaட்ட கேட்குறான், நீ எதுக்கு Reaction கொடுத்த அப்படின்னு சொல்லி. இந்த Rayan வந்து முத்துக்குமரனுக்கு ஆதரவாக Soundharya கிட்ட கேள்வி கேட்டிருக்கான். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பேரும் உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ Rayan என்னென்னா சம்மந்தமே இல்லாமல் அந்த டாபிக் எடுக்கிறான். இந்த மாதிரி நீ எதுக்கு போய் முத்துக்குமரனோட கோட்டையை வந்து உடைச்சாங்க, வந்து அருணுக்கு வந்து அடிபட்டிருக்கு, அப்போ எல்லாருமே வந்து நிப்பாட்டிட்டாங்க, நீ மட்டும் எதுக்கு போய் வந்து அவனுடைய கோட்டையை வந்து எதுக்கு முத்துக்குமரனோட கோட்டையை உடைச்ச அப்படின்னு சொல்லி அவன் வந்து கேட்குறான். அதுக்கு Soundharya வந்து பதில் கொடுக்குறாங்க, இல்லைடா இந்த மாதிரி அவனுக்கு அடி பெருசாக படலை, அதனால தான் நான் போய் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அப்படின்னு எடுக்கக்கூடாது, அதை எடுத்தது தப்பு தானே அப்படின்னு இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இப்போ முத்துக்குமரனாக மாறி யார் Rayan வந்து இருக்கான், முத்துக்குமரன் எப்படி பேசுவானோ அதே மாதிரி Rayan பேசுனான் அப்படிங்கிறது அப்படமாக தெரியுது. அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, இல்லைடா அந்த மாதிரி அவனுக்கு பெருசாக அடிபடல அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனால தான் என் கல்ல அத்தனை பேர் எடுத்தாங்களே, அதனால தான் நான் போய் எடுத்ததில்லை, என்ன தப்பு இருக்குது, இல்லை எந்த தப்பும் இல்லை, அப்படி அவனுக்கு பெருசாக அடியும் படலை, அவன் நல்லா தானே இருக்கிறான், அதை பார்த்துட்டு தான் நான் வந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்த மாதிரி முத்துக்குமரன்ட்ட ஏன் நீ வந்து அந்த அட்டிடியூடு மாட்டி காட்டின, இவன் அந்த கேள்வி கேட்குறான், முத்துக்குமரன் நீ ஏன் அட்டிடியூட் காமிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறான். அது Soundharya, டேய் நான் எங்கடா அட்டிடியூட் காமிச்சேன், நான் நார்மலாக தான்டா பேசிகிட்டு இருந்தேன், நான் எந்த ரியாக்ஷன் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல, அவன் தான்டா என்னை வந்து பிராண்ட் பண்ண வர்றான் அப்படின்னு சொல்லி Soundharya டென்ஷன் ஆகிறாங்க. இந்த மாதிரி என் செங்கலை பூரா எடுத்து எடுத்து நீங்கள் வந்து போயிடுவீங்க, ஒரு செங்கல் விடாமல் நீயாக இருக்கட்டும், ஜாக்லினாக இருக்கட்டும், முத்துக்குமரனாக இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், மஞ்சரியாக இருக்கட்டும், எல்லாம் சேர்ந்து என் செங்கல் எடுத்துகிட்டு போவீங்க ரஞ்சித்துலேருந்து. அப்போ நான் பதிலுக்கு உங்கள் செங்கலை எப்படி தான்டா எடுக்கிறது? அதான் நான் முத்துக்குமரன்ட்ட கேட்டேன், இந்த மாதிரி என் செங்கலை மட்டும் நீங்கள் எடுத்தீங்கல்ல, நான் வந்து தனியாக இருக்கும்போது ஒரு பக்கம் வந்து அருண் வந்து அருணை ஒருத்தன் பிடிச்சிக்கிறான், அதே மாதிரி விஷாலை ஒருத்தன் பிடிச்சிக்கிறான், இவங்க ரெண்டு பேரை எத்தனை பேர் சேர்ந்து பிடிக்கிறாங்க, 6 பேர் சேர்ந்து பிடிக்கிறாங்க, புரியுதுங்களா? அப்போ அதை தான் Soundharya எடுத்து சொல்கிறாங்க, இப்படி எல்லாரும் இது பண்ணிட்டு பிடிச்சிக்கிட்டு நான் இருக்கிறேன், என்னை எல்லாம் தூக்கி போட்டு என்னோட செங்கல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க, அப்புறம் நான் எங்கடா கேம் விளாட்றது, அதனால தான் நான் போய் உடச்சேன், அதில் என்ன தப்பு இருக்குது, அவன் நான் பேசிகிட்டு இருக்கும்போது நான் அட்டிடியூட் காட்டுறேன்னு சொல்லி அவன் தான் பொய் சொல்கிறான், நான் ரியாக்ஷன் பண்ணவே இல்லை, நான் ரியாக்ஷன் பண்ணேன்னு அவன் பொய் சொல்லிருக்கான் அப்படின்னு சொல்லி Soundharya வந்து ரயான்ட்ட வந்து விளக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக Rayan வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனாக மாறி விட்டானோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. Soundharya கூடவே இருந்தாலும் குழி பறிக்கிறானோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுதுங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.